வந்தும் மாமிசம் சாப்பிடுவதால் மண் தீண்டும் அபாயம் உள்ளது என்ற எச்சரிக்கையை வெளிப்படுத்துகிறார்கள்.
மாமிசம் சாப்பிடாமை ஒரு காலம் வரைக்கும் அலோவ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இனி யார் என்ன சொன்னாலும் சரியே, மாமிசம் சாப்பிடுபவன் மிலேச்சன், அவனை எம்முடைய எண்ணமாகிய கை தீண்டாதுன்ட்டாங்க. அவங்களுடைய எண்ணமாகிய கை தீண்டாதுன்னா எமன் தான் தீண்டுவான். ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் தான் தீண்டணும் இல்லைங்களா? அப்போ யார் நான் அவங்க தீண்டலை அப்படின்னா அவன் தீண்டிடுவான். அவங்க தீண்டிட்டாங்கன்னா யமன் கிட்ட வர அஞ்சுவான். இதுதான் மெய்வழி. இதுதான் மெய்வழியோட ஃபார்முலா, அந்த சூத்திரம், அந்த மூல சூத்திரம், அதனுடைய செயல்பாடு. ஒன்னு தெய்வம் சொல்றாங்க, ஒன்னு நீ என் கைவசமாகணும், இல்லை யமன் கைவசமாகணும், ரெண்டு தாண்டா அவனுக்கு வழிங்கிறாங்க. அப்போ அந்த மாமிசம் சாப்பிடாமை அது தெய்வம் ரொம்ப அடிச்சு சொன்னாங்க. சாப்பிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா யமன் உடலை தீண்டி விடுவான். நான் இது நாள் வரைக்கும் இதை உங்ககிட்ட பேசலை. இன்னைக்கு காலையில கூட நினைச்சேன், இதை சொல்லலாமா வேணாமா அப்படின்னா, டேய் இன்னும் இதை சொல்லாத, என்னடா அதை எடுத்து ஒளிச்சு வைக்கிற, அது ஏன்டா அது என்னடா அங்கே நொட்டி வைக்கிறது, அது என்ன பண்ண போகுது, எடுத்து சொல் அப்படின்ற உத்தரவு கிடைக்குது. எனக்கு வந்து ஒரு எண்ணம் வந்து சொல்லக்கூடாது, வேண்டாம், மக்கள் வந்து அதை எப்படி எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு நினைச்சேன். இன்னொன்று தெய்வம் தலையில தட்டுறாங்க, சொல்லு, இனி காலம் இல்லை, சொல். சொல்லலைன்னா யார் தான் சொல்றது? நீ போயிட்டீன்னா அப்புறம் யாரா சொல்றது? யார் சொல்ல போறா? சொல்லு, அது உனக்கும் உண்டு எல்லாருக்கும் உண்டு, சொல்லு. அதை சொல்ற போது அதை நீயும் வாங்கு அப்படின்னு சொல்ற மாதிரி எனக்கு இருந்தது. அந்த யமன் வந்து அந்த உடலை தீண்டி விடுவான். தெய்வ இரக்கத்தினால அவர்கள் நம்முடைய உயிருக்கு அந்த ஜீவன் முக்தி கொடுத்தாலும் உடலை மண் தீண்டிவிடும். இது நிச்சயாதி நிச்சயம். அவங்க உத்தரவில் இந்த உத்தரவு மீறணும் அப்படின்னா, ஏன் ஒரு நேரம் வரைக்கும் சாப்பிட்டா பரவாயில்லன்னாங்க. ஒரு நேரத்தில் டேய் புல் வாடைக்கு புலி வருமா, மாமிச வாடைக்குத்தானே புலி வரும்னாங்களே, அப்போ அந்த புலியாகிய யமன் வேங்கை வருவானே, அப்ப அந்த மாமிசம் தொடக்கூடாது. அது அதை தொட்டவனை கூட தொடக்கூடாதுங்கிறாங்க தெய்வம். அது தொட்டவனை கூட தொடக்கூடாது. ரெண்டாவது, தாய்ப்பாதகமான சினிமா புழக்கம் தவிர்த்தல். தாய்ப்பாதகமான சினிமா புழக்கம் தவிர்த்தல். ஏன் அப்படின்னா இது நம்முடைய எண்ணத்தை தெய்வ காந்த சக்தி அந்த வட்டத்துக்கு அப்பால் கொண்டு போய் சிதறடிச்சு அழிச்சு போ வந்து அவங்களுடைய அந்த வட்டத்துக்குள்ள இல்ல, அந்த சட்டத்துக்குள்ள இல்ல, அவங்களுடைய அந்த பரிமாணத்துக்குள்ள இல்ல அப்படின்னா நாம வந்து யமங்கையில தான் இருக்கிறோம். தெய்வம் கூட வாக்கியம் சொல்றாங்க, நீ சிவங்கையில இருக்கியா யமங்கையில இருக்கியான்னு எப்போதும் நினைச்சுக்கிட்டே இரு அப்படின்னு சொல்றாங்க இல்ல. அப்ப என்ன அது? இதுதான் அப்போ அந்த தாய் பாதகமான சும்மா தானே நாங்கள் ஒரு கொஞ்ச நாள் டிவியில் பார்த்தோம், ஒரு சீரியல் பார்த்தோம், அதில் ஒன்று ஏன் அந்த நேரம் உங்கள் நினைவு அதில் போய் உட்காருது? அதில் உட்கார்ந்தவொடனே அது கொண்டு போய் உங்களை எத்துமே எடுத்துமே எங்கேயோ ஒரு இந்த அழி பாதாளத்தில் கொண்டு போய் சேர்க்குது. அந்த நேரம் நீங்கள் தெய்வத்தை விட்டு விலகிடுறீங்களே. அதே ஒரு கஷ்டம் இருந்தால் கூட தெய்வமே நான் அந்த மாதிரி கஷ்டப்படுறேனேன்னு தெய்வத்தை பற்றி நினைக்கக்கூடிய ஒரு எண்ணம் வரும். ஆனால் இது வரும்போது அந்த மகிழ்ச்சியில் அந்த ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் இதெல்லாம் மறந்து போயிடுமே, எண்ணத்தை தாட்டி விட்டுடுமே. அந்த பாதகம் கூடாது.